எல்லாத்தையும் தரக்கூடியவர். செல்வம்னா காசு பணம் மட்டும் கிடையாது, நிறைவு தான் மிகப்பெரிய செல்வம். ஒரு மன நிறைவு ஒரு மனிதருக்கு மிகப்பெரிய அதை எப்படி கழிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு புண்ணிய செயல்கள்ல மங்களங்கள் யாவும் விளங்கும். நமது அன்னை ஆதி பராசக்தி சுரூபமாக விளங்கக்கூடிய இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி முப்பெரும் சக்திகளாக இந்த மூன்று சக்திகளுடைய அனுகிரகம் என்ன அப்படின்னா இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. மலைமகள் என்று சொல்லப்படக்கூடிய வீரத்திற்குரிய பார்வதியும், அலைமகள் என்று சொல்லக்கூடிய செல்வத்திற்குரிய மகாலட்சுமியும், ஞானசக்தி என்று சொல்லக்கூடிய கல்விக்கு வித்தாக விளங்கக்கூடிய சரஸ்வதி தேவியினுடைய திருவருள். இந்த மூன்று சக்திகளாக வீரத்திற்குரிய பார்வதி, செல்வத்திற்குரிய மகாலட்சுமி, கல்வி ஞானத்திற்குரிய சரஸ்வதி, முப்பெரும் தேவியராக விளங்கப்படக்கூடிய மகாசக்தி குபேர வாராகி. எல்லா ஆலயத்திலுமே நம்ம பார்த்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா வாராகி அம்மனை நம்ம பார்த்திருப்போம். இந்த அற்புதமான ஒரு ஆலயத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா மகாசக்தி குபேர. மகாசக்தி அப்படின்னு சொல்லக்கூடியவள் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவள். இந்த ஆலயத்திற்கு எதை நோக்கி இன்னைக்கு இந்த வழிபாட்டிற்காக இங்க வந்திருக்கோமோ அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வழிபாடாக இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடியவர் ஸ்ரீ வாராகி அம்மன் இந்த இடத்துல மகாசக்தியாக இருக்கிறார். அப்ப இந்த இடத்துக்கு வந்து நமக்கு ஒரு தேவை அப்படின்னா நம்ம பிரார்த்தனை பண்றோம் அப்படின்னா அது நிறைவேறும், எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏராளமான பக்த கோடி பெருமக்கள் இந்த இடத்திலே இருகரம் கூப்பி பிரார்த்தனை செய்து தங்களுடைய வழிபாட்டை இந்த இடத்துல அவர்களுடைய முழுமையான ஒரு பக்தி அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஆலயத்திற்கு வந்து எங்களுக்கு எத்தனையோ வேண்டுதல்கள் நாங்கள் வேண்டி எங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. இந்த பஞ்சமி தினத்தன்று நாம் செய்யப்படக்கூடிய வழிபாடு. ஒரு மாதத்திலே இரண்டு முறை சுக்லபட்சம் ரத்தபட்சமாக இரண்டு முறை வளர்பிறையாகவும் தேய்பிறையாகவும். இந்த வளர்பிறை என்பது வளர்ச்சிகளுக்குரியது. தேய்பிறைனா நம்ம எல்லாருமே தப்பா நினைக்கிறோம். என்ன அப்படின்னா கஷ்டங்கள் தேயும், துன்பங்கள் தேயும், துயரங்கள் தேயும், இதெல்லாம் நம்மை விட்டு விலகும் என்பதுதான் ஐதீகம். தேய்பிறைனா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சாமி ஒரு நல்ல வளர்பிறை நாளை பார்த்து சொல்லுங்க. எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா வளர்பிறை தான் வளரும், தேய்பிறை வளராது அப்படின்னு கிடையாது. தேய்பிறைகள் என்ன அர்த்தம் அப்படின்னா அனைத்து விதமான கஷ்டங்களும் நம்முடைய துன்பங்களும் தேய்ந்து போவதுதான் அந்த தேய்பிறை நாட்கள். அற்புதமான ஒரு நாள் தான் அந்த தேய்பிறை நாட்கள் அப்படின்னு சொல்றோம். அதுல எல்லாருக்குமே விஷயம் தெரியும். என்ன அப்படின்னா, காதி கொம்புல ஏன் வளர்பிறை அஷ்டமி பிரசித்தி ஆகல, தேய்பிறை அஷ்டமி தான் விசேஷம். அதுதான் ரொம்ப விசேஷமான பலனை தரக்கூடியது. அதனாலதான் தேய்பிறை அஷ்டமி ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. அதுபோலதான் நம்ம ஆலயத்துல தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லக்கூடியது விசேஷம். அம்பாளுக்கு பஞ்சமிகளும் மிக உகந்தது. அதுலயும் இந்த தேய்பிறை பஞ்சமி நாட்கள் மிக விசேஷமான ஒரு வழிபாடுக்குரிய நாளாக கருதப்படுகிறது. அப்ப நம்மளுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் தேய்ந்து போகட்டும் அப்படிங்கிறதா நம்மளுடைய பிரார்த்தனை. அப்ப வளர்பிறை என்பது வளர்ச்சி, நம்மளுடைய வளர்ச்சியை குறிப்பது வளர்பிறை. அப்படி ஒரு அற்புதமான நாட்களாக சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சமாக, அதிலே கிருஷ்ணபட்சத்திலே தேய்பிறையாக கொண்டாடப்படக்கூடிய வழிபாடு மிக சிறப்பு மிக்கது. இப்ப இன்னைக்கு எல்லாருமே இந்த இடத்துல வந்திருக்கோம். மிக அற்புதமான ஒரு நாள் இந்த சித்திரை திங்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த சித்திரை மாதத்துல மிக அற்புதமான வருட பிறப்பிலே முதல் பஞ்சமியாக நாம கொண்டாடக்கூடிய பஞ்சமி தேய்பிறை நமக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப இந்த வேண்டுதலுக்காக எத்தனையோ பேர் நம்ம ஆலயத்தை நோக்கி வந்திருப்போம். படிக்கின்ற மாணவர் செல்வம் இன்னைக்கு எல்லாரும் பரீட்சையில எழுதியிருப்பாங்க. அப்ப நம்மளுடைய நோக்கம் பெற்றோருக்கு என்ன ஒரு மிகப்பெரிய செல்வம் அப்படின்னா, பிள்ளைங்க நல்லா படிக்கணும். அப்ப தாயின் கருணையால இந்த வாராகி அம்மன் மகாசக்தி குபேர வாராகி, அதுல பேரை பாருங்க, மகாசக்தி வாராகி கிடையாது, மகாசக்தி குபேர வாராகி. அப்படின்னா குபேரன்னா எல்லாத்தையும் தரக்கூடியவர். செல்வம்னா காசு பணம் மட்டும் கிடையாது, நிறைவு தான் மிகப்பெரிய செல்வம். ஒரு மன நிறைவு, ஒரு மனிதருக்கு மிகப்பெரிய மன நிறைவு தான் மிகப்பெரிய செல்வம் அப்படிங்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மன நிறைவு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு தங்கள் பிள்ளைகள் நல்ல மதிப்பெண் எடுக்கணும், அது மன நிறைவு. திருமணம் ஆகாத கன்னியர்கள், ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் நடைபெறணும், அது மிகப்பெரிய செல்வம், அதுதான் மன நிறைவு. திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் சற்புத்திரர் என்று சொல்லக்கூடிய குழந்தை பிறக்க வேண்டும். பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் நல்ல குழந்தையா பிறக்கணும், அதுதான் மிகப்பெரிய செல்வம், மன நிறைவு. அப்போ ஒருவருடைய மன நிறைவு எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த கோவிலுக்கு வரோம், வேண்டுதல் வைக்கிறோம், அடுத்த நிமிஷம் அதை நிறைவேறணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு பிரார்த்தனையா இருக்கு. ஆனா எல்லாரும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நாம வேண்டக்கூடிய அத்தனை வேண்டுதல்களும் பிரார்த்தனைகள் அனைத்துமே நம்மளுடைய கர்மா. இந்த கர்ம வினைப்படிதான் நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோம். அப்போ அந்த கர்மாவை நிவர்த்தி செய்தால் எல்லாமே நல்லது நடக்கும். நம்ம எல்லாருமே நினைச்சிருக்கோம் என்ன அப்படின்னா, நம்ம அந்த கோவிலுக்கு வந்துட்டோம், ஒரு கோடீஸ்வரன் ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணா அம்பாள் கொடுத்துருவா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. எதை அம்பாள் நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாலோ கண்டிப்பா கொடுப்பா. அது நேரத்துல நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை செல்வங்களும் நமக்கு கொடுப்பா. அப்ப அதற்குரிய முக்கியமான ஒரு வழிபாடு ஆத்மார்த்தமான வழிபாடு. ஆத்மார்த்தம், ஒரு ஆன்மா லயித்து நாம வழிபடக்கூடிய இடம் ஆலயம்.
ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா அங்கங்க நின்று நம்ம பேசக்கூடாது, அது வழிபாடே கிடையாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆத்மார்த்தமான ஒரு வழிபாடு. நம்ம எதை நோக்கி இன்னைக்கு இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கோம்? அப்ப வழிபாட்டை நோக்கி வந்திருக்கோம். நமக்கு ஏதோ ஒரு தேவை. ஒரு மனிதன் நல்லா இருக்கும்போது யாருமே கோயிலுக்கு வரமாட்டோம், கஷ்டத்துலதான் வருவோம். ஏன்னா நம்ம கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறோம். நம் தாயாக இருக்கக்கூடிய வாராகி இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவோம், சுவாமி நாங்க நிறைய வாட்டி வந்திருக்கோம், எங்களுக்கு இந்த காரியம் நடக்கலையே அப்படின்னா முதல்ல சொல்லுவோம் கர்ம வினை. இந்த மனிதனா பிறந்திருக்கக்கூடியதே கர்மா. அப்ப இந்த கர்மாவை எப்படி கழிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு புண்ணிய செயல்கள்ல, இந்த மாதிரி ஒரு ஆலயங்களுடைய வழிபாட்டுல ஈடுபட்டு நம்முடைய கர்மாக்களை நிவர்த்தி செய்வோம். அப்ப கர்மாக்கள் எல்லாமே நம்முடைய விதிப்படி எல்லாமே விலகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா நல்லது நம்மளை தேடி வரும். அப்ப அதற்குரிய வழிபாட்டை நோக்கி தான் நம்ம இன்னைக்கு இந்த ஆலயத்திற்கே வந்திருக்கோம். ஆலய தரிசனம், நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் விமோசனம். கோபுர தரிசனத்தை எப்படி கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்றோமோ, ஆலய தரிசனம் பாவ விமோசனம் அப்படின்னு சொல்றோம். கோபுரம், கோ என்றால் இறைவன், புறம் என்றால் இருப்பிடம். ஒரு ஆலயத்தில கோபுரம் இருக்கு அப்படின்னா இறைவன் குடியிருக்கக்கூடிய இடம் தான் கோபுரம். அப்ப இறைவனுடைய இறை சக்தி ஒரு ஆலயத்தில் எப்படி நம்ம பிரதிபலிக்கிறோம், எப்படி அதை கொண்டாடுகிறோம் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்து வழிபாடு செய்யறோம். ஒரு சென்டிமெண்டா இந்த ஆலயத்துக்கு வந்து எனக்கு எல்லாமே கிடைக்குது அப்படிங்கிறோம். அப்ப அந்த தாய் என்ன செய்யறார்? நமக்கு தேவைப்படும் அத்தனையும் நம்மளுடைய வேண்டுதல்கள் மூலமாக, நம்மளுடைய பிரார்த்தனை மூலமாக நமக்கு கொடுக்க வேண்டிய அத்தனையும் கண்டிப்பா கொடுப்பா. அதற்கு தயாரா இருக்கா. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? அந்த இடத்துல உட்கார்ந்து தேவையற்ற பேச்சுக்கள், சிந்தனைகள் என்ன செய்யறோம்? நம்மளுடைய திசை மாறிடுது. எல்லாருமே நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்போம். பக்கத்துல உறவு முறைகள் வந்திருக்காங்கன்னா எல்லாம் நல்லா இருக்கியா என்ன பேசிக்கிட்டே இருப்போம். தொடர்ச்சியான பேச்சு குறைத்துக் கொண்டு நம்மளுடைய செயல்பாடுகள், ஆன்மீகம், ஆன்மா லயித்து வழிபடக்கூடிய இந்த இடத்தை ஒரு புனிதமான இடம், புண்ணிய ஸ்தலம்னு சொல்லலாம். இப்படி ஒரு அற்புதமான ஒரு ஆலயத்தினுடைய வழிபாடு நமக்கு கிடைச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அப்ப அந்த ஆலயத்தினுடைய வழிபாட்டை நோக்கி நாம் செய்யப்படக்கூடிய வேள்வி தவம் அப்படின்னு சொல்றோம். அம்பாளை நோக்கி நம்ம எல்லாம் வந்திருக்கோம். நம்ம செய்த பாவங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். நம்ம புண்ணியங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தருணம் இந்த நேரம். அப்ப அந்த நேரத்தை என்ன செய்யணும்? இந்த வாய்ப்பை நாம பயன்படுத்தி கொண்டு அற்புதமான வருடப்பிறப்பு, இந்த தமிழ் ஆண்டு அப்படின்னு சொல்றோம். இந்த புத்தாண்டை எப்படி வரவேற்கிறோம்? முதல் பஞ்சமியாக தேய்பிறை பஞ்சமி. கஷ்டங்கள் தேயட்டும், துன்பங்கள் தேயட்டும், துயரங்கள் தேயட்டும், நம்ம படக்கூடிய அத்தனை கஷ்டங்கள் எல்லாம் நம்மை விட்டு தேய்வதற்கான, விலகுவதற்கான அற்புதமான ஒரு வழிபாடாக இந்த பஞ்சமியினுடைய வழிபாடு. பஞ்சமிக்கு வந்தாலே போதும், தாயின் முகத்தை பார்த்தாலே போதும், எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துடும். எத்தனையோ பேர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மகாசக்தி குபேர வாராகி அம்மனுடைய தரிசனம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு.
அப்படி ஒரு அற்புதமான இந்த மகாசக்தி குபேர வாராகி அம்மன் அற்புதமான பிரதிஷ்டை விழா மற்றும் அற்புதமான இந்த கோபுர வேலைகள் எல்லாம் சிறப்பாக விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது நமக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்திலே ஒரு பெருமைக்குரிய ஒரு மனிதராகவும் நமது இருக்கக்கூடிய நமது ஆலயத்தினுடைய நிர்வாகி அண்ணன் பூசாரி சக்தி அண்ணன் அவர்களுடைய சீரிய தலைமையிலே சிறப்பாக ஒவ்வொரு வேள்வியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு முக்கிய காரணம், ஏன்னா அவரே அந்த பெருமையை ரொம்ப சந்தோஷத்தோடு புன்னகையோடு சொல்லுவார். பெருமைக்குரிய மனிதராக அவிநாசி ஜோதிர்லிங்கம் அண்ணா அவர்கள் அவருடைய குருநாதராக அவரை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பு. இப்படி ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் அமைவதற்கான முக்கிய காரணம் அவரும். ஏன்னா ஜோதிட சாஸ்திரங்கள்ல எத்தனையோ விளக்கங்களை ஒரு மீடியா மூலியமா நமக்கு கொடுத்திருக்கார். ஒரு ஜோதிடம்னா என்ன, அந்த ஜோதிடத்துல கிரகங்களுடைய சேர்க்கைனா என்ன. ஏன்னா இன்னைக்கு நம்மளுடைய ஜாதகம் எப்படி இயங்குது அப்படின்னா ஒன்பது கோள்கள் நவ கிரகங்களை வச்சுதான். ஒரு மனிதனுடைய அங்கங்களா இருக்கட்டும், நம்மளுடைய செயல்பாடுகளா இருக்கட்டும், பயிற்சிகளை வைத்துதான் ஒரு மனிதனுடைய வருங்காலம் அப்படின்னே சொல்லலாம். அப்ப அந்த பயிற்சி காலங்கள்ல பலன்களுக்கு ஏற்றவாறு நம்ம ஆலயங்களுக்கெல்லாம் போறோம். அப்படி ஒரு அற்புதமான பலன்களை சொல்லக்கூடிய சிறப்பான ஜோதிடர் திலகம் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிர்லிங்கம் அண்ணா அவர்களுடைய அணுகுமுறையை கேட்டு நமது அண்ணன் சக்திவேல் அவர்கள் இந்த ஆலயத்தை எழுப்பியிருக்கார். இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு இந்த இடத்துல வாராகி இருக்கவும் தான் நம்மளாம் தேடி வரோம். ஏன்னா துன்பங்களை போகக்கூடிய கலியுக நாயகி கண்கண்ட தேவியாக அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் இந்த வாராகி அப்படின்னு சொல்றோம். அப்ப நமக்கு வரக்கூடிய துன்பங்கள்லாம் என்ன செய்யறா, அவ வாங்கிக்கிறா. அப்ப நல்லருள் புரியக்கூடிய தேவியாக மனதார மனமுருக நம்மளுடைய பிரார்த்தனை இந்த நேரத்துல ரொம்ப முக்கியம். அதனால மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, பக்தர்களுக்கு ஆத்மார்த்தமான பிரார்த்தனை. என்னதான் நாங்கள் மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அந்த மந்திரத்தை காது கொடுத்து கேளுங்க, பேசக்கூடாது. அமைதியா இருந்து பக்தியின் மூலமாக உங்களுடைய அன்பை நீங்கள் எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்னா ஆத்மார்த்தமான பிரார்த்தனை, உங்கள் மனதார நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேறும். அப்படி ஒரு அற்புதமான இந்த புத்தாண்டிலே மிகச் சிறப்பான ஒரு வேள்வி வழிபாடு முதல் தேய்பிறை பஞ்சமியாக கொண்டாடப்படுகின்றது. இன்றைய தினம் இப்பொழுது யாக வேள்வியின் நிறைவு நவக்கிரக வேள்வி அப்படின்னு சொல்றோம். இப்ப சொன்ன நவக்கிரக வேள்வி, நவக்கிரகங்கள் தான் நம்மளை இயக்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு. அதிலே ஒன்பது கோள்கள், அற்புதமான ஒன்பது நவகிரகங்களிலே அப்படிப்பட்ட அற்புதமான அந்த ஒன்பது கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த ஒன்பது கிரகங்கள்ல சூரியன் ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்றோம். தகப்பனுக்குரிய ஸ்தானம். சூரியனுக்கு அதிதேவதை யாரு? சிவன். அடுத்ததாக சந்திரன் மனோகாரகன், தாயாருக்குரிய ஸ்தானம். அதிபதி யாருன்னா அம்பாள் தான். அடுத்தபடியாக செவ்வாய் அங்காரகன் அப்படின்னு சொல்றோம். இந்த அங்காரகன் யாரு? சகோதரன் சகோதரி, உடன் பிறப்பு அப்படின்னு சொல்றோம். ஒரு ஜாதகத்துல உடன் பிறப்பை குறிக்கக்கூடியது அங்காரகன். பூமிகாரகன் சொல்றோம். ரத்தத்துல இருக்கக்கூடிய அணுக்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப புதன் யாரு? ஞானகாரகன், தாய் மாமன். அதிபதியா வழங்கக்கூடியவர் பெருமாள். முதல்ல செவ்வாய்க்கு அதிபதி யாரு? முருகபெருமான். அடுத்தபடியாக இந்த புதனுக்கு அதிபதி பெருமாள். அடுத்தபடியாக குரு பகவான். நவ கிரகங்கள்ல குரு விசேஷமானவர். குரு பார்த்தால் கோடி நன்மை. எவ்வளவு பெரிய ஜாதகத்துல தோஷம் இருந்தாலும் குருவின் பார்வை வலுவானது. குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப எல்லாவித தோஷங்களும் அகலும் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட குரு அதிபதியா விளங்கக்கூடியவர் பிரம்மா. புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லி ஒருத்தருடைய ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம், குழந்தை வரம் தேவைக்கு குரு பகவான் தான். அடுத்தபடியாக சுக்கிரன் கலத்திரஸ்தானம், சுகபோக வாழ்க்கை, அதிபதியாக விளங்கக்கூடியவர் மகாலட்சுமி. செல்வத்திற்குரியவர் ஸ்பெகுலேஷன் அப்படின்னு சொல்றாங்க. தி அதிர்ஷ்டம், சுகபோக வாழ்க்கை கொடுக்கக்கூடியவர் யார்? சுக்கிரன். அதற்கு அதிபதி மகாலட்சுமி. அடுத்தபடியாக சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஈஸ்வர பட்டம். ஆயிரம் ஆண்டுகள் தவமிருந்து ஈஸ்வர பட்டத்தை பெற்றதால் அவர் என்ன செய்யணும்? சனீஸ்வரர். சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா கொடுக்கறது என்ன செய்வார்? தாமதமாக. ஏன்னா மந்தகாரகன். அவர் ஒரு ஜாதகத்திலே நகழுவது மெதுவாதான், நல்லதை செஞ்சாலும் மெதுவாதான் செய்வார், கெடுதல் செஞ்சாலும் கொஞ்சம் நேரம் தாழ்த்தி கொடுப்பார். வெகு ஆண்டுகள் கழித்துதான் நல்லது. நம்மளை விட்டு செல்லும் போது நல்லதை கொடுத்துட்டு போவார். அப்புறம் ராகு கேது நிழல் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். சனி பகவானுக்கு யார் அதிபதி? தர்மராஜர் தான், யமதர்மன். அதே போல ராகுக்கு அதிபதி காளி, கேதுக்கு அதிபதி சித்திரகுப்தன். விநாயகர் வழிபாடு செய்தாலே போதும். ஒன்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு அதிதேவதை பிரதிதேவதை அப்படிங்கிறது உண்டு. அதுல முதல் கிரகம் எல்லாரும் சூரிய பகவான நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ஜாதக ரீதியா ஏதாவது தோஷங்கள் இருந்தா அதெல்லாம் விலகணும்னு சொல்லி தாய் நவ கிரகம் ஒவ்வொரு அங்கங்களும் அம்பாள் அப்படி.